உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 பேதுரு 5:10. கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. But may the God of all grace, who called us to his eternal glory by Christ Jesus, after you have suffered a while, perfect, establish, strengthen and settle you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அவர் சீர்படுத்தும்படியாய், நம் ஒவ்வொருவரையும் ஸ்திரப்படுத்தும்படியாய், பலப்படுத்தும்படியாய் சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் அவர் அனுமதிக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது நாம் எதிர்கொள்கிற பாடுகள், போராட்டங்கள், நிந்தைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் கர்த்தருக்குள் நீங்களும் நானும் பலப்படும்படியாய், கர்த்தருடைய வார்த்தைகளிலே நாம் உறுதிப்பட்டவர்களாய் இருக்கும்படியாகவும், அவருடைய வார்த்தையை அதிகமாய் நேசிக்கும்படியாகவும், அவரோடு கூட இன்னும் ஐக்கியப்படும்படியாகவும் சில காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிக்கிறார். ஆம், நாம் இந்த சூழ்நிலைகளில நடக்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தையை நாம் பிடித்து கொள்வோம். அவருடைய வார்த்தையின் மேல் முழு நம்பிக்கையாயிருப்போம், விசுவாசமாயிருப்போம். அப்பொழுது நீங்களும் நானும் அவருடைய பிரசன்னத்தினாலே தேற்றப்படுவோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று வேதம் சொல்கிறது. எனவே கர்த்தர் நம்மை அவர் நிச்சயமாய் ஸ்திரப்படுத்துவார். அவருடைய பிரசன்னம் உங்களையும் என்னையும் அவர் நிச்சயமாய் திடமனதாய் இருக்கும்படியாய் அவர் நம்மை காத்துக்கொள்வார். கர்த்தருடைய வார்த்தையை நாம் முழுவதுமாய் நம்புகின்ற போது உங்களையும் என்னையும் அவர் பலப்படுத்துவார். நம்மை பார்த்து அவர் சொல்லுவார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்வார். நாம் என்ன சொல்ல வேண்டும்? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று சொல்ல வேண்டும்.
ஆம், அவருடைய பிரசன்னம் நம்மை நிரப்புகின்ற போது எல்லாவற்றையும் மேற்கொள்ள கர்த்தர் நமக்கு பலனை கொடுப்பார். நம்மை அவர் பாதுகாத்து ஆசீர்வதிப்பார். எனவேதான் வேதம் சொல்கிறது, ஏற்ற காலத்திலே தேவன் நம்மை உயர்த்தும்படிக்கு அவருடைய கரத்துல நாம் அடங்கி இருக்க வேண்டுமாம். எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது அவர் உங்களையும் என்னையும் அற்புதமாய் பாதுகாத்துக் கொள்வார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே நம்முடைய வார்த்தையை நம்பி அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.